பாலஸ்தீனத்தின் காசா விவகாரத்தில் சவுதி அரேபியாவின் நிலைப்பாடு திணறும் அமெரிக்கா. இஸ்ரேலிய படைகள் மீது கமாஸின் ஆயுத பிரிவின் தாக்குதல். இரும்பு படுக்கையில் தான் தூங்க வேண்டும், கைதிகளை ஜன்னல்களற்ற சிறையில் அடைக்க அமெரிக்கா திட்டம். கனடாவை அமெரிக்காவுடன் இணைப்பதில் தீவிரம் காட்டும் ஜஸ்டின் ட்ரூடோ ட்ரம்ப் பகிர். விபத்தில் சிக்கிய பிரேசில் நாட்டு சிறிய ரக விமானம் பலர் பலி. அலாஸ்காவில் மாயமான அமெரிக்க விமானம் மீட்பு. israel சவுதி இடையே அமைதியான உறவு என்பதற்கு வாய்ப்பில்லை என்று நம்புகின்றேன், ஆனால் அமைதியான சூழல் வரும் என்று நினைக்கிறேன் என நெதன்யாகு தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இதற்கு சவுதி அரேபியாவின் வெளியுறவுத்துறை சார்பில் பாலஸ்தீனத்தை தனி நாடாக israel அங்கீகரிக்க வேண்டும், அதன் பிறகுதான் இரு நாடுகள் இடையேயான உறவு பற்றி சிந்திக்கலாம் என்று கூறியது. இதற்கு தற்போது israel பிரதமர் benjamin netanyahu காட்டமாக பதிலடி கொடுத்துள்ளார். இது தொடர்பாக சேனல் பதினான்கிற்கு israel பிரதமர் benjamin netanyahu பேட்டியளிக்கையில் சவுதி அரேபியாவை சீண்டும் வகையில் கருத்து தெரிவித்து இருந்தார். saudi arabia விரும்பினால் தனது சொந்த நாட்டிற்குள் பாலஸ்தீனியர்களை ஒரு அரசாக அமைத்துக் கொள்ள முடியும். பாலஸ்தீனியர்களுக்கு என்று தனியாக இடம் வழங்க போதுமான நிலம் சவுதி அரேபியாவிடம் உள்ளது. israel அரசுக்கு ஆபத்தை விளைவிக்கும் எந்தவொரு ஒப்பந்தத்திற்கும் நான் உடன்பட மாட்டேன். இதனால் israel சவுதி அரேபியாவுடனான உறவு என்பது இன்னும் மோசமான நிலையை நோக்கி செல்கின்றது. இது அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புக்கு சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்றால் அமெரிக்கா சவுதி அரேபியாவுடன் நெருக்கமாக உள்ளது, இஸ்ரேலுடன் நெருக்கமாக உள்ளது. saudi arabia, israel ஆகியவை மத்திய கிழக்கில் இருந்து கொண்டு எதிரும் புதிருமாக உள்ளன. இதனால் இரு நாடுகளையும் இணைக்க முந்தைய பதவிக்காலத்திலேயே ட்ரம்ப் நடவடிக்கை எடுத்தார். ஆனால் அதற்குள் அவரது பதவிக்காலம் முடிவடைந்துவிட்டது. இந்த நிலையில் பாலஸ்தீனத்தின் காசா விவகாரத்தில் saudi arabia நிலைப்பாட்டால் அமெரிக்காவிற்கும் புது தலைவலி ஏற்பட்டுள்ளது. ஆக்கிரமிக்கப்பட்டு மேற்கு கரையில் உள்ள கமாஸின் ஆயுத பிரிவான அல் கசாம் படைப்பிரிவு துல்கரீம் நகரின் தெற்கு மற்றும் கிழக்கு சுற்றுப்புறங்களில் இஸ்ரேலிய படைகள் மீது பதுங்கியிருந்து தாக்குதல் நடத்தியதாக பாலஸ்தீன தகவல் மையம் தெரிவித்துள்ளது. நகரத்தில் இஸ்ரேலிய ராணுவ முகாம்களாக பயன்படுத்தப்படும் ஒரு கட்டடத்திற்கு அருகில் இருபது இஸ்ரேலிய வீரர்கள் மீது தங்கள் போராளிகள் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாகவும் இதனால் காயமடைந்ததாகவும் அந்த குழு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேலிய படைகள் துபாசுக்கு தெற்கே உள்ள தம்முன் கிராமத்தின் மீது பல நாட்கள் முற்றுகையை தொடர்கின்றன. இந்த நிலையில் இஸ்ரேலுக்கும் கமாசுக்கும் இடையிலான ஐந்தாவது கைதிகள் பரிமாற்றத்தின் ஒரு பகுதியாக விடுவிக்கப்படவுள்ள பாலஸ்தீனியர்களின் குடும்ப வீடுகளில் இஸ்ரேலிய ராணுவம் நேற்றைய தினம் ஆக்கிரமிக்கப்பட்டு மேற்கு கரை முழுவதும் சோதனைகளை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று காலை விடுவிக்கப்படவிருந்த ஐந்து பாலஸ்தீன கைதிகளின் குடும்ப வீடுகள் ராமல்லாவின் வடமேற்கே உள்ள டேர் நிதாம் கிராமத்தில் சோதனை செய்யப்பட்டதாக பாலஸ்தீன தகவல் மையம் தெரிவித்துள்ளது. வெள்ளிக்கிழமை இரவு கல்கிலியா நகரில் இஸ்ரேலிய படைகள் டஜன் கணக்கான பாலஸ்தீனியர்களை கைது செய்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
அமெரிக்காவை சேர்ந்து ஆபத்தான கைதிகளையும் தாங்கள் ஏற்றுக்கொள்வதாக நஜீப் புக்கேல் உறுதி அளித்துள்ளார். மேலும் தெரிய வருகையில் கடந்த திங்கட்கிழமை அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ, எல் சால்வடோர் அதிபர் நஜீப் புக்கேல் ஆகியோருக்கு இடையில் சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இதன்பின் பேசிய மார்க்கோ ரூபியோ, அமெரிக்காவில் உள்ள எந்தவொரு சட்டவிரோத வெளிநாட்டினரையும் தாங்கள் ஏற்றுக்கொள்வதாகவும் அமெரிக்காவை சேர்ந்து ஆபத்தான கைதிகளையும் தாங்கள் ஏற்றுக்கொள்வதாக நஜீப் புக்கேல் உறுதியளித்துள்ளார். இந்த நிலையில் அவர்களை தங்கள் நாட்டு சிறையில் அடைத்து வைக்கும் திட்டத்தை புக்கேல் முன்வைத்துள்ளார். அவ்வாறு எல் சால்வடோருக்கு நாடு கடத்தப்படுபவர்கள் சிஇசிஓடி எனப்படும் மிகப்பெரிய அதிக பாதுகாப்பு வாய்ந்த சிறையில் அடைக்கும் திட்டத்தை புக்கேல் ட்ரம்பிடம் முன்மொழிந்துள்ளார் என்று தெரிவித்தார். இங்கு கைதிகள் ஜன்னல்கள் இல்லாத அறைகளில் அடைக்கப்படுவர். மெத்தை இல்லாமல் இரும்பு படுக்கைகளில் தான் தூங்க வேண்டும். உறவினர்கள், நண்பர்கள் என யார் வந்து பார்ப்பதற்கும் தடை விதிக்கப்படும். அவர்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் தீவிர கண்காணிப்பில் வைக்கப்படுவர். இந்த திட்டம் குறித்து தனது ஓவல் அலுவலகத்தில் பேட்டியளித்த donald trump, குற்றவாளிகளை எல் சால்வடாருக்கு அனுப்புவது தனியார் சிறைகளுக்கு நாம் செலுத்தும் கட்டணத்துடன் ஒப்பிடும்போது மிகவும் குறைந்த கட்டணமாக இருக்கும். இந்த மக்கள் ஒருபோதும் நல்லவர்களாக இருக்கப் போவதில்லை. எனவே அவர்களை அங்குள்ள சிறைக்கு அனுப்புவது சிறந்தது. இந்த திட்டத்தை பரிசீலித்து வருகின்றோம் என தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் கனடாவை அமெரிக்காவுடன் இணைப்பது தொடர்பில் ட்ரம்ப் உண்மையாகவே முயற்சிக்கின்றார் என கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ குறிப்பிட்டுள்ளார். டொரண்டோவில் வர்த்தக தலைவர்களுடன் நடைபெற்ற மாநாட்டின் போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், நாட்டின் முக்கியமான கனிம வளத்தை கைப்பற்றிக் கொள்ளும் நோக்கில் donald trump கனடாவை அமெரிக்காவுடன் இணைத்துக் கொள்ள முயற்சிப்பதாகவும் இது மெய்யாகவே ட்ரம்பினால் மேற்கொள்ளப்படும் முயற்சி என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் குறித்த இந்த மாநாடு நடைபெற்ற போது ஒலிவாங்கிகள் இயங்குவது அறியாமல் ஜஸ்டின் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒலிவாங்கியில் கூறிய விடயங்கள் தற்பொழுது ஊடகங்களில் பகிரப்பட்டு வருகின்றது. கனடாவை அமெரிக்காவுடன் இணைப்பதில் கனேடிய பிரதமர் உண்மையாகவே தீவிரம் காட்டி வருகின்றார் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். பிரேசில் நாட்டின் சாவ் பாலோ என்ற நகரிலிருந்து நேற்று சிறிய ரக விமானம் புறப்பட்ட நிலையில் விபத்துக்கு உள்ளாகியுள்ளது. குறித்த விபத்தில் இரண்டு பேர் உயிரிழந்தனர். மேலும் தெரிய வருகையில் விமானம் புறப்பட்டு சில நிமிடங்களில் விமானியின் கட்டுப்பாட்டை இழந்து திடீரென சாலையில் மோதிய நிலையில் பலர் காயமடைந்தனர். தகவல் அறிந்து விரைந்து வந்து அதிகாரிகள் விபத்து குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். விபத்து தொடர்பான காட்சிகள் சமூக வலைதளத்தில் வெளியாகி பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. சீனாவில் உதடு அணிகலன் வாங்க ஆசைப்பட்ட இளம்பெண் ஒருவர் அதற்காக தனது தாயின் ரூபாய் ஒன்று தசம் இரண்டு கோடி மதிப்புள்ள நகைகளை திருடி ரூபாய் எழுநூறுக்கு விற்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் தெரிய வருகையில் அங்குள்ள வாங் என்ற பெண் தனது வீட்டிலிருந்து ஒரு மில்லியன் யுவான் மதிப்பிலான வளையல், நெக்லஸ் மற்றும் ரத்தின கற்கள் உள்ளிட்ட நகைகள் திருடப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் காவல்துறையினர் விசாரணை நடத்திய போது வாங்கின் மகள் லீ தான் அந்த நகைகளை திருடி விற்றது தெரிய வந்தது.
இதனையடுத்து போலீசார் லீயிடம் விசாரணைகளை மேற்கொண்டனர். அப்போது எனக்கு உதடு அணிகலன் வாங்க பணம் தேவைப்பட்டது. இதனால் வீட்டில் இருந்த நகைகளை கவரிங் என நினைத்து எடுத்து சென்று அவற்றை ரூபாய் எழுநூறுக்கு விற்று ஒரு ஜோடி உதடு அணிகலன் வாங்கியதாக தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் அவர் விற்பனை செய்த கடைக்கு சென்று நகைகளை மீட்டு வாங்கிடம் ஒப்படைத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அலாஸ்காவில் பத்து பேருடன் காணாமல் போன விமானம் விபத்துக்குள்ளாகி சிதைவடைந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க கடலோர காவல்படை தெரிவித்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் ஒன்பது பயணிகள் மற்றும் ஒரு விமானியுடன் வியாழக்கிழமை உனலக்லீட்டிலிருந்து நோம் நோக்கி பயணித்த நிலையில் குறித்த விமானம் காணாமல் போனது. அமெரிக்காவில் உள்ள மேற்கு அலாஸ்காவின் உனலலீட்டிலிருந்து செஸ்னா இருநூற்றி எட்டு பி கிராண்ட் காராவன் என்னும் சிறிய ரக விமானம் புறப்பட்டு முப்பத்தி ஒன்பது நிமிடங்களிலேயே டெடாரிலிருந்து தொடர்பை இழந்து மாயமானது. இந்த நிலையில் பனி படர்ந்த பகுதியில் மீட்கப்பட்ட விமானத்திற்குள் இருந்து மூன்று உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் ஏனையோரின் உடல்கள் விமானத்தின் இடிபாடுகளுக்குள் இருக்கலாம் என்றும் மீட்புக் குழுவினர் தெரிவித்துள்ளனர். விமானம் மாயமான தகவலை அடுத்து களமிறங்கிய மீட்புக் குழுவினர் மோசமான வானிலை மற்றும் குறைந்த பார்வை நிலை காரணமாக பல மணி நேரங்களாக மீட்பு பணியில் ஈடுபட்டிருந்த நிலையில் நோம் நகரிலிருந்து தென்கிழக்கே முப்பத்தி நான்கு மைல் தொலைவில் விபத்தில் சிக்கிய நிலையில் விமானம் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் விமானத்தில் பயணித்து பத்து பேரும் இறந்து இருக்கலாம் என்றும் விமானத்திற்குள் மூன்று உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் அமெரிக்காவின் வாஷிங்டனில் கடந்த வாரம் புதன்கிழமை ராணுவ ஹெலிகாப்டர் ஒன்றும் பயணிகள் விமானம் ஒன்றும் மோதிய விபத்தில் அறுபத்தி ஏழு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிற்கு பிறகு அமெரிக்காவில் ஏற்பட்டு மிகப்பெரிய மோசமான விமான விபத்தாக பார்க்கப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து பிலதெல்பியாவில் வெள்ளிக்கிழமையன்று மருத்துவ ஜெட் விமானம் அல்லது ஏர் ஆம்புலன்ஸாக பயன்படுத்தப்படும் விமானம் ஒன்றும் விபத்துக்கு உள்ளானதில் ஒரு குழந்தை மற்றும் அதன் தாய் சேய் உட்பட ஆறு பேர் பலியானார்கள். இந்த நிலையில் அமெரிக்காவில் அடுத்தடுத்த விமான விபத்துக்கள் அரங்கேறிய நிலையில் இதற்கு அனைத்து பாலின பணியமர்த்தலே காரணம் என பேரளவை சுட்டிக்காட்டி அமெரிக்க ஜனாதிபதி donald trump கருத்து தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் கடந்த பத்து நாட்களில் அமெரிக்காவில் அடுத்தடுத்து இரண்டு விமான விபத்து சம்பவங்கள் நடந்து அறுபத்தி ஒன்பது பேர் பலியான நிலையில் குறித்த விமான விபத்தும் இடம்பெற்றுள்ளது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.